குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்தன? விடை 99. எத்தனை வகையான பூக்கள் இருந்தன? 99. குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள்: கீழ்த்திசைச் சுவடி நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். உ.வே.சா பிறந்த ஊர் எது? திருவாரூர் மாவட்டத்திலுள்ள உத்தமநாதபுரம். உ.வே.சாவின் தந்தையார் பெயர் என்ன? வேங்கடசுப்பு. உ.வே.சாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். உ.வே.சாவின் விரிவாக்கம் உத்தமநாதபுரம் வேங்கடசுப்புவின் மகனார் சாமிநாதன். உ.வே.சா யாருடைய மாணவர் ஆவார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர் ஆவார். உ.வே.சா வாழ்ந்த காலம் 19-2-1855 முதல் 28-4-1942 வரை. உ.வே.சாவின் வாழ்க்கை வரலாறு என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது. இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உ.வே.சா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? விடை ஆனந்த விகடன். உ.வே.சா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1942. உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டி வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? ஜி.யு. போப் மற்றும் சூலியன் வின்சன். நடுவண் அரசு உ.வே.சாவிற்கு எப்பொழுது அஞ்சல் தலை வெளியிட்டது? விடை 2006ஆம் ஆண்டு. உ.வே.சா நினைவு இல்லம் எங்கு அமைந்துள்ளது? உத்தமநாதபுரத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு 12th புக்லேருந்து பார்க்கலாம். நம்முடைய நாட்டில் மிக பழங்காலத்தில் யாருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது? உபாத்தியாருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. உபாத்தியாருடைய வீடு என்ன என்பார்கள்? உபாத்தியாருடைய வீடு குருகுலம் என்பார்கள். உபாத்தியாருடைய வீடைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குருகுலம் என்பார்கள். உபாத்தியாருடைய பெயர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கணக்காயர். பண்டைய காலத்தில் கணக்கு என்பது நூலின் பெயர். பண்டைய காலத்தில் கணக்கு என்பது நூலின் பெயர். மில்டனின் சொர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவரும் யார்? வெள்ளைக்கால் ப. சுப்பிரமணியர். வெள்ளைக்கால் ப. சுப்பிரமணியர் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் எத்தனை வருடம் படித்தார்? 4 வருடம் படித்தார். வரலாற்று ஆய்வாளரும் தமிழறிஞருமான டாக்டர் மா. ராஜமாணிக்கனார் யாரிடம் கல்வி கற்றார்? விடை மௌனகுரு.
பின்னத்தூர் நாராயணசுவாமி எந்த நூலின் உரையாசிரியர்? நற்றிணை. பின்னத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணபுரம் முத்துராம பாரதி திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் இலவசமாக படித்தவர் பின்னத்தூர் நாராயணசுவாமி. சுப்பிரமணிய பாரதியின் நண்பர் யார்? நாவலூர் சோமசுந்தர பாரதியார். இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுப்பிரமணிய பாரதியின் நண்பர் யார்? நாவலர் சோமசுந்தர பாரதியார். நாவலர் சோமசுந்தர பாரதியார் எந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தார்? எட்டயபுரத்து திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தார். சிலப்பதிகார உரையாசிரியர் யார்? வேங்கடசாமி. வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் படித்தவர் யார்? வேங்கடசாமி. மதுரை பல்கலைக்கழக துணை வேந்தராக இருந்தவர் யார்? டாக்டர் வ. சு. மாணிக்கம். மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் படித்தவர் யார்? டாக்டர் வ. சு. மாணிக்கம். வ. சு. மாணிக்கம் எந்த திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் படித்தார்? மகிழம்பட்டி நடேசனார் திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் படித்தார். மரத்தடியில் உள்ள திண்ணையின் பெயர் என்ன? இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மன்றம் அல்லது அம்பலம். பள்ளி என்னும் சொல் எந்த மடத்துக்கும் பாடசாலைக்கும் பொதுவான பெயர்? நைஜன. வித்யாபிராயத்தம் செய்யும் போது குழந்தையின் வயது 5 வயது. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐந்தாம் பிரயாத்தில். ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைஞர்கள் என்பது சிந்தாமணி. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலுமிட்டு மிகுவளர்த்தாய் என்று கூறும் நூல் தமிழ்விடு தூது. இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற கட்டுரையின் ஆசிரியர் பேராசிரியர் ஆ. க. பெருமாள். இரட்டைத் துளையுள்ள ஏடுகளில் ஒரு துளையில் செப்புக் கம்பி அல்லது மூங்கிற் குச்சியைச் சொருகிக் கட்டுவார்கள். அதற்குப் பெயர் நாராசம். சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் உபயோகப்படும் கருவி தூக்கு என்று பெயர். வினாதல் வினையை விடுதல் என்றறிவைக் கடனாகக் கொளினே. மடநனி இருக்கும் வாதம் பற்றிக் கூறும் நூல் நன்னூல். என் ஒருவன் சாந்துளையும் கல்லாத வாறு எனக் கூறும் நூல் திருக்குறள். ஒருவன் இறக்குமளவு படிக்க வேண்டும் என்று கூறியவர் திருவள்ளுவர். ஒருவன் இறக்குமளவு படிக்க வேண்டும் என்று கூறியவர் திருவள்ளுவர். இல்லறம் நடத்தும் காலத்திலும் கூட பிற நாட்டிற்குச் சென்று கல்வியைப் போதித்தலும் கற்றலும் வாதம் புரியும் காலம். விடை ஓதற்பிரிவு. ஓதற்பிரிவின் காலம் 3 ஆண்டுகள். ஓதற்பிரிவின் காலம் 3 ஆண்டுகள். ஓதற்பிரிவு பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். ஓதற்பிரிவு பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம்.
தஞ்சாவூரில் இருந்து ஆகம சாஸ்திர பண்டிதராகிய என்பவரிடத்தில் பல அந்நிய தேசத்து மாணவர்கள் வந்து கல்வி பயின்றனர். விடை சர்வசிவ பண்டிதர். இராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட சாசனம் ஒன்றில் யாரைப் பற்றி குறிப்பு உள்ளது? சர்வசிவ பண்டிதர். மிகச்சிறந்த நூற்பயிற்சியுடையவர்கள் அரசவையில் வாதம் புரிந்து தம் கல்வித் திறமையை நிலைநாட்டுவர். அதன் பொருட்டு அவர்கள் கொடி கட்டியிருப்பரென்று எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது? மதுரைக்காஞ்சி. தமிழ்த் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ.வே.சா. பழந்தமிழ் இலக்கியங்களைத் தேடித் தேடி அச்சில் பதிப்பித்து அரும்பாடுபட்டவர் உ.வே.சா. உ.வே.சா. பெற்ற பட்டங்கள் யாவை? மகோமகோபாத்தியா, திராவிட வித்யா பூஷணம், தாட்சணாத்திய கலாநிதி. கும்பகோணம் அரசு கலைக் கல்லூரியிலும், சென்னை மாநிலக் கலைக் கல்லூரியிலும் தமிழ் ஆசிரியராகப் பணியாற்றியவர் யார்? உ.வே.சா. எந்த ஆண்டு சென்னைப் பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்றார் உ.வே.சா.? விடை 1932. சென்னை மாநிலக் கல்லூரியில் வங்கக் கடலை நோக்கியும் நிற்கும் வண்ணம் யாருடைய சிலை நிறுவப்பட்டுள்ளது? உ.வே.சா. உ.வே.சா. என்ற பெயரில் நூலகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? சென்னை திருவான்மியூரில்.